Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு டேஸ்டான நல்ல சுவையான Chicken curry தான் செய்ய போகிறேன். இது ரைஸுக்கு, ரொட்டிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் ஊற்றி சாப்பிட. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இந்த கறி செய்கிறதுக்கு 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். எலும்போடு சேர்த்து ஒரு 3/4 கிலோ இருக்கும். நல்லா மஞ்சள் போட்டு கழுவிட்டு இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு, ஒரு 1.5 மேசக்கரண்டி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையால் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா ஸ்பூனாலேயும் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரத்தால் மூடி வைங்க. இல்லாட்டி 1 ஹவர் வச்சாலும் நல்லா இருக்கும். உடனே சமைக்கிறண்டாலும் சமைக்கலாம். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நான். நீங்கள் இந்த சிக்கனை இப்படி மேரினேட் பண்ணி வைக்கிறதால டேஸ்ட் நல்லா இருக்கும். சிக்கனில் உப்பு இது உரைப்பெல்லாம் ஊறி நீங்கள் கறி சமைக்கக்கூட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ அதுக்காகத்தான் வைக்கிறது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாலும் சரி, இல்லை வெளியே வச்சாலும் சரி, ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க அப்படியே. இப்போ வாங்க சமைக்கிறத பார்ப்போம். அடுப்பில் சட்டி ஒன்று வச்சுட்டு ஆயிலை விடுங்க. நீங்கள் என்ன ஆயில் விடுறீங்களோ அந்த ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கிறேன். சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கு பிறகு வெங்காயம் 2 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பட்டையும் ஏலக்காயும் போட்டிருக்கிறேன். அதோட ரம்பை, ஃப்ரெஷ் ரம்பை, நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பட்டை ஏலக்காய் போடுறதால நல்லா வாசமாக இருக்கும். ரம்பை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் இறைச்சிக்கறிக்கு. நம்மளோட நாட்டில் அநேகமாக இறைச்சிக்கறி சமைக்கிறேன்னு சொன்னால் ரொம்ப கருவேப்பிலை கட்டாயம் போடுவோம். அது சேர்த்து ஏலம் கருவாயும் போடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதங்க விடுங்க. இப்போ பாருங்கள் வதங்கிட்டுது. இப்போ இஞ்சி பூண்டு போட போகிறேன். நான் வீட்டில் ஏற்கனவே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரிட்ஜில். ரெண்டையும் இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன் ஃப்ரிட்ஜில். இப்போ அதுதான் போடுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வாசம், இந்த வெள்ளைப்பூடி இஞ்சிற வாசம் போகும் வரைக்கும், பச்சை வாசம் போகும் வரைக்கும் நீங்கள் இதை நல்லா இந்த ஆயில்லையே வதக்க வேணும். இந்த ஆயிலே நல்லா வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லா வாசம் எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துட்டுது. இந்த நேரம் நாம் மெரினேட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை போட வேணும். நீங்கள் இந்த ஆயிலோடு நீங்கள் சிக்கனை போட்டு வதக்குனீங்கன்னு சொன்னால் டேஸ்ட் நல்லா இருக்கும் இந்த Chicken curry. இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு Chicken curry அருமையாக வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஆயிலே நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நீங்கள் இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுங்க.
இப்போ அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நிமிஷம் இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ நல்லா சிக்கனில் நல்லா எல்லாம் ஊறி இப்போ எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வரும். இந்த மிளகாத்தூள்ற வாசமும் போயிடும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுது. இப்போ அந்த கிரேவி நல்லா இருக்கும் நீங்கள் இப்படி செய்யக்குள்ள. ஒரு 3 நிமிஷத்துக்கு பிறகு இப்போ தக்காளி பழம் ஒரு 2 பெரிய தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கணும். நல்லா பழுத்த தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி விடுங்க. இந்த தக்காளி பழம்லாம் நல்லா அவிஞ்சு வரட்டும். தண்ணியும் விடும் சிக்கன் நீங்கள் மூடி வைக்கிறதால. இப்போ எல்லா தண்ணியும் தக்காளி பழம் சிக்கன் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி விட்டுருக்குது. இப்போ இனி மூட தேவையில்லை. இப்போ திறந்து வச்சுட்டு இப்போ கிண்டி விடுங்க. இப்போ இதையும் ஒரு 2-3 நிமிஷம் இப்படியே தண்ணி வற்றும் வரைக்கும் அப்படியே அடுப்புலேயே அப்படியே விடுங்க. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுது. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டுது. இப்போ இந்த நேரம் நான் உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். நான் வந்து பேபி பொட்டேட்டோ தான் எடுத்துருக்கேன். அது போடுறதால உங்களுக்கு கரையாது இந்த கறி. மற்ற பெரிய உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு குயிக்காக அவிஞ்சிரும். அப்போ உங்களுக்கு கரைஞ்சிரும். அப்போ Chicken curry டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் பேபி பொட்டேட்டோ போட்டு பாருங்கள், கரையாமல் அப்படியே முழுசாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கனுக்குள்ளே பொட்டேட்டோவை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. தேவையான அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. சில ஆட்கள் நல்லா நிறைய தண்ணி விட்டு நிறைய கிரேவி வைப்பீங்க. சில ஆட்கள் மீடியம் சைஸில் வைப்பீங்க. நான் வந்து மீடியம் அளவு தான் விட்டுருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சைட்டெல்லாம் அப்படி வலிச்சு விடுங்க. சைட்டெல்லாம் வந்து தூள் அதுகளெல்லாம் நல்லா சைட்டில் பிடிச்சி போயிருக்கும். நீங்கள் சைட்டில் அப்படி கரண்டியால் எடுத்து விடுறதால அதெல்லாம் கிரேவியோட மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும் கறி. இப்போ பாருங்கள், கொதிச்சு கொண்டிருக்கக்குள்ளே நான் தேங்காய் பால் கொஞ்சம் விடுறேன். நல்லா திக் கோகோனட் மில்க். எங்கள் நாட்டில் தேங்காய் பால் விட்டு தான் இந்த Chicken curry சமைப்பாங்க எங்கள் நாட்டில், எங்கள் ஊரில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் ஒரு 3 போட்டிருக்கிறேன். நான் தான் இப்படி போட்டு நீங்கள் முழுசாக போட்டுட்டு நம்ம கறி வச்சு சோறோட சாப்பிடக்குள்ள பச்சை மிளகாய் வச்சு சாப்பிடமுன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் நான் இப்படி போட்டேன். நான் முழுசாகவே போட்டிருக்கிறேன். போட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டுது கறி. கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க மக்களே, கொஞ்சம் சமைக்கக்குள்ள புகை வந்துட்டுது, என்னென்னு தெரியல.
கொஞ்சம் உப்பு புளி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த நேரம் நான் புளி விடலை, கடைசியாக தான் விட போகிறேன். நான் உப்பை பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு ஒரு தேக்கரண்டி போட்டிருக்கிறேன். நீங்கள் உப்பு புளியை பார்த்துட்டு உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விடுங்க. நல்லா திரும்பவும் கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்குலாம் அவியலை கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். இப்போ 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி விடுங்க. இந்த Chicken curry அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ஒரு அந்த முறையில் செய்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு ஒரு கத்தியால் குத்தி பாருங்கள் அவிஞ்சிட்டாந்து. அப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு உங்களுக்கு அவிஞ்சது தெரியாது, கரையாது, அப்படியே இருக்கும். அது அந்த உருளைக்கிழங்கு நான் போட்டுனா நல்லா அவிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ கறி ரெடி ஆகிட்டு. இந்த நேரம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருக்கணும். போட்டுட்டு ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கணும் இறக்குறதுக்கு முதல். கடைசியாக அப்படி ஏலக்காய் பவுடர் போட்டு பாருங்கள், நல்ல வாசமாக இருக்கும். போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா உங்களுக்கு Chicken curry ரெடி ஆயிரும். இந்த ஏலக்காய் பவுடர் நீங்கள் இறைச்சி கறிக்கு போட்டு எல்லா இறைச்சி கறிகளுக்கும் நீங்கள் போடலாம். கடைசியாக போட்டு இறக்கி எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல கம கமன்ற வாசமாக இருக்கும். சாப்பிடக்குள்ள அப்படியே வீடெல்லாம் மணக்கும் நல்லா. அவ்வளோ ஒரு அருமையான வாசமும் டேஸ்ட்டுமாக இருக்கும். இந்த சிக்கன் கறியை நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பாருங்கள். இதே மெத்தடில் செய்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் ரெண்டு தெரியல புகை வந்து கொண்டு இருக்குது. இப்போ கடைசியாக கொஞ்சம் ஒரு தேசிக்காய் பாதி விடுறேன். புளியை பார்த்துட்டு விட்டுக்கொள்ளுங்க. அந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு கிரேவி இன்னும் கூட வேணுமெண்டா தண்ணியை கூட விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு இந்த அளவு அளவுன்றதுக்காக நான் இந்த அளவு எடுத்தேன்னா, நீங்கள் கிரேவி கூட விட்டு சாப்பிட்றாக்கண்டா தண்ணியை கூட விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கறி ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த கிரேவியை பாருங்கள், அவ்வளோ நல்லா வந்துச்சுது, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுது. இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கெல்லாம் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு காட்டுறேன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக அருமையாக வந்திருக்குது இந்த கிரேவி. இதை வெள்ளை ரைஸோடு வச்சு சாப்பிடக்குள்ள, சோறோட வச்சு சாப்பிடக்குள்ள அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துச்சு இந்த கிரேவி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.